வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாமக்கல் மனவளக்கலை மன்றம் வெள்ளி விழா சிறப்பு மலர்லேருந்து மனம் ஒரு மாவீரன் அப்படிங்கிற தலைப்பில் அருட்தந்தை அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சியை இப்போ வாசிக்க இருக்கிறோம். பொதுவாகவே சுவாமிஜி அவர்கள் எண்ணங்களின் சக்தியை பற்றி வலியுறுத்தி கூறுவார். அதனால தான் நம்மளுடைய அகத்தாய்வு டாபிக்ல முதல் டாப்பிக்காக எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிறத வச்சிருக்காரு. அப்போ இந்த மாதிரி எண்ணங்களுடைய வலிமையை பற்றி எடுத்து சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு அன்பர் வந்து, நீங்கள் சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியலை, மனசுக்கு இவ்வளோ பெரிய சக்தி இருக்கா, எண்ணங்களுக்கு இவ்வளோ சக்தி இருக்கா, அதெல்லாம் என்னால் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ஈவினிங் வந்து பார்க்குறேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சுவாமிஜி ஏதோ ஒன்று எழுதுறாரு, ஒரு பேப்பர் எடுத்து எழுதி டேபிள் மேலே மடித்து வச்சிடுறாரு. ஈவினிங் 4 o'clock மறுபடியும் அதே அன்பர் வராரு. பொதுவாக அந்த அன்பர் வரும்பொழுது எதையுமே வாங்கிட்டு வர மாட்டார். அவருக்கு பழக்கமே கிடையாது, எதையும் வாங்கிட்டு வர பழக்கமே கிடையாது. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 மாம்பழம் வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து சுவாமிஜியை பார்க்குறாரு. சுவாமிஜி வந்து அந்த டேபிள் மேலே இருக்கிற பேப்பர் எடுத்து படித்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. பேப்பர் எடுத்து படித்து பார்த்தா அதில் ஈவினிங் 4 o'clock நீங்கள் வரும்பொழுது 2 மாம்பழத்தை வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி சுவாமிஜி எழுதியிருந்திருக்காரு. அப்போ அந்த அன்பர் புரிந்து கொண்டார் எண்ணங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்குது அப்படிங்கிறத. அதை தான் எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் அமைந்து விட்டால் அந்த எண்ணங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்றாரு. எண்ணியவெல்லாம் எண்ணியபடியேயாகும், எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் அமைந்திடில் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி சுவாமிஜி அவர்கள் நம்ம வந்து எந்த விஷயத்த எண்ணினாலும் அந்த விஷயம் பலிக்காம போகுது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, அதை விட வலிவான வேற ஒரு எண்ணம், வலுவான வேற ஒரு எண்ணம் இந்த எண்ணத்தை அமுக்கிட்டு அது மேலே வர்றதுக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம எண்ணங்கள் உறுதியானதாகவும் ஒழுங்கானதாகவும் அமைந்து விட்டால் அந்த எண்ணங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் மறுக்க முடியாத உண்மை. அதை மறக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்றார். அதுதான் இப்போ மனம் ஒரு மாவீரன் அப்படிங்கிற இந்த டாபிக்ல கூட இருக்கு.
மனத்தின் ஆற்றலை விவரித்து தி மைண்ட் என்ற அற்புதமான புத்தகத்தை அருட்தந்தை அவர்கள் எழுதி முடித்துள்ளார்கள். மனம் என்றால் என்னவென்றே அறியாது மனதின் செயல்களை மட்டுமே விவரித்துக் கொண்டிருக்கும் மனோ தத்துவத்துறைக்கு இது எதிர்காலத்தில் மூல நூலாக அமையவிருக்கிறது. ஒரு முறை ஒரு நண்பர் மகரிஷி அவர்களிடம் எண்ணத்தின் வலிமையை பற்றி நீங்கள் கூறுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை என்று விவாதிக்கிறார். அப்படியா, நல்லது என்று கூறி அவரை ஆசான் அவர்கள் வழி அனுப்பி வைக்கிறார். அவர் மீண்டும் மாலை 4 மணிக்கு வருவதாக கூறி செல்கிறார். அவர் சென்றவுடன் ஆசான் அவர்கள் ஒரு காகிதத்தை எடுத்து, நீங்கள் மீண்டும் 4 மணிக்கு வரும்பொழுது 2 மாம்பழங்களை வாங்கி வருகிறீர்கள் என்று எழுதி அதை மடித்து மேஜையின் மீது வைத்து விடுகிறார். அந்த அன்பர் சாதாரணமாக எதையும் வாங்கி வருகின்ற பழக்கம் இல்லாதவர். அன்று மாலை அவர் 2 மாம்பழங்களை வாங்கி கொண்டு வந்து அருட்தந்தை அவர்களை சந்திக்கிறார். புன்னகையுடன் அதை பெற்றுக்கொண்ட ஆசான் அவர்கள் மேஜை மீது இருந்த காகிதத்தை எடுத்து பார்க்கச் செல்கிறார். அதில் அவர் மாலை வரும்போது 2 மாம்பழங்களை வாங்கி வர வேண்டும் என்று எழுதியிருந்தது. படித்த அன்பரின் வியப்பிற்கு அளவில்லை. அதன் பிறகு எண்ணத்தின் ஆற்றல் பற்றிய மகரிஷியின் கருத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார். இது மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு இன்சிடென்ட் தான். சுவாமிஜி அவர்கள் ஒரு முறை நைட்டு ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு லேட் ஆன உடனே நண்பர்கள் பதட்டப்படும் பொழுது, பதட்டப்படாதீங்க, ட்ரெயினை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னா, அது எப்படி நம்ம ட்ரெயின் வந்து இந்த டயத்தில் போயிருக்கோம், நம்ம இன்னும் ரயில்வே ஸ்டேஷனே ரீச் ஆகலையேன்னு நண்பர்கள் கேட்கும் பொழுது, இல்லை கண்டிப்பாக நம்ம ட்ரெயினை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. கரெக்டாக அதே மாதிரி அந்த ட்ரெயின் வந்து லேட்டாக கிளம்புது. அப்போ அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறாங்க. அப்போ சுவாமிஜி அவர்கள் சொல்கிறாரு, எண்ணத்தின் வலிமையை காட்டுவதற்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்புறம்தான் சுவாமிஜி அவர்களே அகத்தாய்வு பயிற்சிகளை உருவாக்கியவர் இல்லையா, அவரே அகத்தாய்வு பண்ணிட்டு சுவாமிஜியே சொல்கிறாரு, நமக்காக இந்த ட்ரெயினை நிறுத்தி வச்சோம், ஆனால் இதனால் எவ்வளோ மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க, இந்த டிலேயால் எவ்வளவோ மக்களுக்கு கஷ்டம், அதனால் இனிமேல் இந்த மாதிரியாக எண்ணங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்களுடைய வாழ்க்கை விளக்கத்தில் நம்ம படிச்சிருக்கோம். அந்த மாதிரியாக எண்ணங்கள் அவரவர் வாழ்க்கையின் சிற்பிகள், அவரவர் எண்ணங்களே அவரவர் வாழ்க்கையின் சிற்பிகள் அப்படின்னு சுவாமிஜி அவர்கள் சொல்லுவார். அதை விளக்கிறதுக்கு இது ஒரு நிகழ்ச்சி சுவாமிஜியுடைய வாழ்க்கையில நடந்தது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYA AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.